siragadikka aasai serial ல இன்னைய எபிசோட்ல நம்ம முத்து மீனா கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஸ்ருதியும் ரவியும் பார்த்துட்டு, பரவாயில்லையே முத்து, நீ கூட நல்லாவே ரொமான்ஸ் பண்றியே அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் நம்ம மனோஜ், ரோஹிணி, அப்புறம் மொட்டை ஃப்ரெண்டு, பிஏ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டர்ஸ் மேடத்தை பார்க்கறதுக்காக போறாங்க. போயிட்டு ரெண்டாவது பேமெண்ட்டை வாங்கிடலாம் அப்படின்னு போறாங்க. அங்கே போனால் அந்த மேடம் அங்கே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சிவியராக காய்ச்சல் வந்து அதுக்கப்புறம் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் தான் எல்லாத்தையும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேனேஜர் வேற யாரும் இல்லை, ஏற்கனவே மனோஜ் வந்தப்ப ஓவராக சீனை போட்டாப்ல இல்லையா, ஸோ அந்த மேனேஜர் தான் இப்போ அவரு தான் ஃபுல் கண்ட்ரோலில் இருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட போய் மீதி பணத்தை கேட்டால் தருவாரா? உங்கள் ஆர்டரையே கேன்சல் பண்ணிட்டோம், நீங்கள் கொடுத்த 10 லட்ச ரூபாயும் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஒரே போடா போட்டுறாப்புல. ஏன்னா மனோஜ் தான் ஓவர் சீனை போட்டாப்புல இல்லையா, அப்போ அந்த மேனேஜர் வச்சு செய்ய தானே போகிறாரு. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு அந்த ஆர்டரை வேற கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்களாட்டுக்கு. மனோஜ் என்ன செய்யறதுனே தெரியாமல் ஏமாந்து போய் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாப்புல. இங்கே வீட்டுக்கு ஒரு பெரிய ஆள் வராப்புல, பார்க்கறதுக்கே பயங்கரமான பிஸ்னஸ் மாதிரி இருக்கு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்னு கேட்குறா. எதாக இருந்தாலும் மனோஜ் வந்ததுக்கப்புறம் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் மனோஜும் வந்துடுறாப்புல. மனோஜ் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்காக 30 லட்ச ரூபா வாங்கியிருந்தாப்புல. இப்போ அவருக்கு கிடைச்சிருந்த ஆர்டரும் கேன்சல் ஆயிடுச்சு, எப்படி என் பணத்தை கொடுப்பாரு? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பணம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த வீடு நல்லா பெருசாக தானே இருக்குது, இந்த வீடு யார் பேரில் இருக்கோ அவங்க எனக்கு சுவரிட்டி கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அப்படி கொடுக்கல அப்படின்னா நான் பண்ண வேண்டியதை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டுறாப்புல. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு பயங்கர கோவம் வந்து முத்து ஒரு பக்கத்து தாம் தூம்னு குதிக்கிறாப்புல. நீங்கள் அப்படி இல்லைன்னா மனோஜை வெளியில் அனுப்பிடுங்க, இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு, அதுக்கப்புறம் மனோஜை நான் பார்த்துக்கிறேன், அவன் இங்கே இருந்தானா நான் இந்த வீட்டில் தான் வந்து உட்காருவேன், பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம முத்து இருந்துக்கிட்டு இவன் பொறுப்பு இல்லாமல் இப்படி பண்ணானா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக என்ன ப்ரொமோவிலேயே ஏற்கனவே பார்த்துட்டோம், நம்ம அண்ணாமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுவரிட்டி கையெழுத்து போட்டு கொடுக்குறாப்புல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.